சதி லீலாவதியில் ஆரம்பித்த எனது வாழ்க்கை முதல்வர் வரைக்கும் கொண்டு சென்ற என் ரசிகர்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன்?
ரெண்டு படம் 100 நாள் ஓடியது. என்னுடைய திருமணத்திற்கு வந்து 1974 அவர் வந்து வாழ்த்தி சென்றார். என்னுடைய 100வது படத்துக்கு வருகின்ற போது அவர் முதலமைச்சராக இருந்து வந்து வாழ்த்தினார். கடையேழு வள்ளல்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர் 8வது வள்ளல். என் வீட்டு மாடியிலிருந்து பார்த்தோம்னா எம்ஜிஆர் உடைய அந்த டி நகர் ஆபீஸ் தெரியும். காலையில வந்து அவருக்கு கோட்டைக்கு புறப்பட்டு போறதுக்கு முன்னாடி வெளியே ஒரு பெரிய கேட்டு வந்து அப்படியே மோதிட்டே இருக்கும், கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கும். எம்ஜிஆர் அவர்கள் ஆபீஸ் புறப்பட்டு கார் கிட்ட இறங்கி வந்தோம்னா காருக்கு அந்த கேட்டை திறப்பாங்க. திறந்தோம்னா திம்மு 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 திம்னு ஒரு 200-300 நரிக்குறவர்கள், அந்த வார்த்தை சொல்லக்கா வேற வார்த்தை கிடைக்கல, நரிக்குறவர்கள் 200-300 பேர் திம்மு திம்னு உள்ள ஓடி வருவாங்க. உள்ள வந்தா வெறும் கோமணம் பாதி பேருக்கு, பெண்கள் வந்து மேல துண்டு கீழே குட்டப்பாவாடை போட்டிருப்பாங்க, குழந்தைங்க நிறைய இருக்கும். இவரு வந்து தங்க கலர் இருப்பார். எம்ஜிஆர் தெரியுமா, தங்க கலர் இருப்பாரு, தங்க கலர் ஜிப்பா போட்டிருப்பாரு. ஆனா அவன் கொடுக்கிற குழந்தை வந்து கண்ணங்கரேன்னு இருக்கும். அது எப்ப குளிப்பான்னான்னு தெரியாது. அந்த குழந்தைய வாஞ்சையோட கையில வாங்கி வச்சுக்குவாரு. ரொம்ப நேரம் வச்சுட்டு இருப்பாரு. ரொம்ப நேரம் அதான் அசியா ஃபீல் பண்ண மாட்டார், கொடுக்க மாட்டார். கையில் ரொம்ப நேரம் வச்சுட்டு இருப்பாரு. குழந்தைய பார்ப்பாரு, முத்தம் கொடுப்பாரு. ரொம்ப நேரம் பேசிட்டு போகும்போது அந்த குழந்தைய கொடுத்துட்டு பாக்கெட்ல கையை விட்டு எடுத்து ஒரு பெரிய பண்டல் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் பணத்தை வந்து பங்கு போட்டு கொடுத்துட்டு போவார். இது முதலமைச்சரா இருந்து பண்றது நம்ம கூட பண்ணிடலாம். அதுக்கு அப்புறம் சொல்ல போற விஷயத்துக்கு கவனிச்சுங்க. 1940களிலே எம்ஜிஆர் அவர்கள் மிகச் சாதாரணமாக மனிதராக இந்த காலகட்டம் ஞாபகம் வச்சுக்கணும். 1942ல ஒரு ஜிப்பா, கீழே ஒரு வேஷ்டி, உள்ள முண்டா பனியன், பச்சை கலர்ல ஒரு நெற்று பனியன், உள்ள அண்டர்வேர் போட்டிருப்பாரு. இதை அவரே இரவு துவைத்து அதை காய போட்டு காலையிலே சொம்புக்குள்ள வந்து காரிய போட்டு இஸ்திரி போட்டு நடந்து ஸ்டுடியோ நடந்து போன மனிதர். உங்கள ஒருத்தர் இன்னைக்கு ஒரு ராஜாவா இருக்கலாம், உங்கள ஒருத்தர் நடந்து போன மனிதர் ஸ்டுடியோ ஸ்டுடியோவா நியூட்டன் ஸ்டுடியோக்கு நடந்து போவார், அந்த பஸ்ல போவார். போய் வணக்கம் சொல்லி ஏதாவது வேஷம் இருக்கா கேட்ட, ராமச்சந்திரா ராஜா மாதிரி கேடாதியே, உனக்கு போய் சின்ன வேஷம் தர முடியுமா சாரின்றுவாங்க. வேறு வழி இல்லாம அங்கிருந்து புறப்பட்டு இந்த பக்கம் கோல்டன் ஸ்டுடியோ பக்கம் போவாரு. அங்கேயும் கையை வச்சுட்டு வாங்க, அங்க நெப்டியோ ஸ்டுடியோ போவாரு. இப்படி காலையிலிருந்து வேர்த்து விறுவிறுக்க நடந்தோ பஸ்லயோ கட்சி விட்டு மூஞ்சிலாம் தொடச்சிட்டு போகும்போது கையில வெறும் 10 ரூபா இருக்கு. இந்த காலை டிஃபனுக்கு கையில இந்த 10 ரூபா, மத்தியானம் சாப்பாடுக்கு எவ்வளவுதான் இருக்கு. இப்படி ஸ்டுடியோ ஸ்டுடியோ போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டுடியோ வாசல்ல இவரை விட மோசமான நிலையில ஓடுவர் மூத்த நடிகன் ஒருவன், அண்ணே சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுமா, இந்த 10 ரூபாயில 3 ரூபாயை தானம் செய்தவர்.
100 ரூபாய் இருக்கும்போது 1 ரூபாய் தானம் பெரிய விஷயம் இல்ல. லட்சம் இருக்கும்போது 100 ரூபாய் தானம் பெரிய விஷயம் இல்ல. இருப்பது 10 ரூபாய், வேஷத்துக்கு கேரண்டி இல்ல. அந்த 10 ரூபாயில் 3 ரூபாயை தானம் செய்ய சத்யபாமாவுடைய குழந்தை சத்யபாமா தாய்ப்பாலிலே அவருக்கு அந்த ஏ குணம் வந்திருக்கிறது. அவருடைய குருநாதர் யார் தெரியுமா? அதோ பக்கத்துல இருக்க பாருங்க. சங்கத்து புலவர் பர தங்கத்தோடா பொற்பதக்கம் வங்கத்து பொன்னாடை பாரிஸ் அடித்தார், எனக்கு இங்கில்லை இடன சொல்லி கழித்தார். இந்த சிங்கத்துக்கு முன்னே ஓடி பங்கப்பட்டவர் அநேகம் சீரெழுத்து பாடி வர நேரே எனக்கு ஓரெழுத்து பதில் சொல்லி பாரு. எம்ஜிஆர் பாடுவார், யானையை பிடித்து ஒரு பானைக்குள் அடைத்து வைக்க ஆத்திரப்படுபவர் வல்லவலா, இந்த யானம கவி சொல்லுவதே புலவா, வீட்டு பூனை குட்டி காட்டில் ஓடி புலியை பிடித்து தின்ன புறப்பட்ட கதை போல அல்லவா, தற்புகழ்ச்சி பாடுகிற புலவான்னு இவர் மடக்குவார் எம்ஜிஆர். இந்த கலைவாணர் தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு குரு, தானம் செய்வதிலே குருவாக இருந்தவர். நல்லா ஞாபகம் வச்சுங்க, எம்ஜிஆர் 19 வயசு பையன், மெட்ராஸ்ல ஷூட்டிங் இல்ல, கல்கத்தால ஷூட்டிங். இப்ப வந்து என்எஸ்கே அவர்கள் கலைவாணர் அவர்கள் சீஃப், எல்லாருக்கும் தலைவர் அவர். இந்த சின்ன பையன் எம்ஜிஆர் அவர்கள் ஓடிட்டு இருக்காரு கல்கத்தாவில. சின்ன சின்ன குட்டி குட்டியா அழகான பொண்ணு ஹீரோயின்ஸ் கூட போறாங்க. கல்கத்தா தெருவுல அகன்ற சாக்கடைகள், ஒரு சாக்கடையை வந்து 10 அடி அகலம் கல்கத்தா சாக்கடைகள். எம்ஜிஆர் சும்மா இருப்பாரா? இந்த வயசு இந்த சாக்கடை சொயின் அனுமார் தானே 10 அடி தாண்டுவார். உடனே சொயின் அந்த பக்கம் தாண்டுவார். விசில் பறக்கு. யாரு? கதாநாயகி. 3 தடவை தாண்டுனா 4வது செருப்பு பறந்து போச்சு. போட்டிருந்த ஒரு செருப்பு பறந்து போனோடனே இன்னொரு செருப்பு பண்ண முடியாது, அதையும் விட்டுட்டாரு. விட்டுட்டு நேரா போய் ரூம்ல தங்குனாங்க. நடிட்டு வந்து கலைவாணரை பார்த்து கேட்டாரு, ஆசான ஆசானே செருப்பு அறுந்து போச்சு, கடையில போய் வாங்கணும். ஐயோ மணி 9 ஆகி போச்சியா, நாளை காலைல வாங்கிக்கலையா அப்படின்னாரு. காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள எம்ஜிஆர் ஷூட்டிங். உடனே கலைவாங்கிட்ட ஆசான ஆசானே செருப்பு இல்லாம எப்படி ஸ்டுடியோக்கு போறதுன்னா, அட போய் 9 மணி தான் திறப்பாங்கண்ணா, நீ நேற்று நீ கடைக்கு போலாம, நீங்க வேண்டாம்னு சொல்லிவிட்டீங்க, இப்ப செருப்பு இல்லாம எப்படி போறதுன்னா, செருப்பு வாங்கியாச்சியா அப்படின்னா. எப்ப ஆசானா வாங்குனீங்கன்னா, இதான் இரு கொண்டான்னு சொல்லிட்டு போய் ஒரு செருப்பு கொண்டாந்தாரு. பிரித்தால் உள்ளே நேற்று எம்ஜிஆர் விட்டு விட்டு போன அந்த செருப்பை எடுத்து கடையில கொடுத்து இந்த வார உள்ள சொருகி ஆணி அடிச்சு பாலிஷ் போட்டு பேக் பண்ணி கொடுத்திருந்தாரு. அவர் தான் கலைவாணர். தம்பி இன்னும் பெரிய ஹீரோ ஆயிடல, 2000 3000 படத்துக்கு வாங்கிட்டு இருக்கேன், இன்னும் போய் சேர வேண்டிய தூரம் இருக்கு, எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணாம உபயோகப்படுத்த வேண்டும் என்று எம்ஜிஆருக்கு அறிவுரை சொன்னவர் அதோ அங்கே இருக்கின்ற கலைவாணர் அவர்கள். கலைவாணர் சாதாரண நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போய் 20 வருஷமா கொண்டாடி இருக்குமில்ல, அவர் கொண்டாடிய கடவுள் கலைவாணர் அவர்கள். அந்த எம்ஜிஆர் அவர்கள் இவர் எல்லாம் சொத்தெல்லாம் இழந்து ஆஸ்பத்திரி இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் கலைவாணருக்கே தெரியாம ஆஸ்பத்திரி செலவுக்கு பண்டில துணி சுத்தி போய் தலகணை ஏறி வைத்து விட்டு வந்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக கடையேழு உடனே 8.
இவங்க யாரோ நினைச்சுக்காதீங்க. சின்ன வயசுல எம்ஜிஆர் ஜெனோவாவின் கதாநாயகி, கூண்டு கிளி கதாநாயகி, ரெண்டு ஹீரோ போட்டி போட்டாங்கல்ல, கூண்டு கிளி கதாநாயகி. இந்த மாமேதைகள்லாம் போயிட்டாங்க, இன்னும் சகோதரி உயிரோடு இருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மதிப்புக்குரிய சிவகுமார் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவரோட பையன் வந்து யூஎஸ்ஏக்கு படிக்க போறாரு. அப்போ அவங்க வீட்டில் வந்து எல்லாருமே அவருக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்ப எடுத்து வைக்கும் போது அவர் பையன் படிக்க போறாரு, அவரோட சூட்கேஸ்ல ஒரே ஒரு புக் எடுத்து வச்சாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட வாழ்க்கை வரலாறு புத்தகம் மட்டும்தான் எடுத்து வச்சாரு அவர்.